ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்த இருபது நாட்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா இந்த பதிவு உங்களுக்கானது. மேலும் கன்னிராசிக்காரர்களே இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் இருக்குது. கட்டாயமாக இந்த பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களானது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுக்குள்ளே நடந்தே தீருங்க. கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் புத்தி கூர்மையானவர், நல்ல ஒரு ஞான திறன் கொண்டவர் அப்படின்னா அது புதன் கிரகத்தை தான் வந்து சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அறிவாற்றலுக்கும் செயல்திறனுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய புதன ராசி அதிபதியாக பெற்றவங்க தான் கன்னிராசிக்காரங்க. ஸோ இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய எட்டாவது மாதமாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய சிறப்பான கிரக மாற்றங்களின் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ராசியில தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு லாப அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன் தனஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை குருவோட பார்க்குறாங்க. அதாவது தொழில் ஸ்தானத்தில் குருவோடு ராசிநாதனும் இணைந்து சுகஸ்தானத்தில் வந்து பார்வையை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் உங்களுக்கு இந்த மாதமே வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்படி பார்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா குருவும் ராசிநாதனும் சேர்ந்து உங்களுக்கு சுகஸ்தானத்தை தான் வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கையில் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. மேலும் ராசியில் அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ஸோ செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தை வந்து பார்வையிடுறதுனால பல காரியங்களை நீங்கள் கையாளும் பொழுது கவனமாகவும் இருக்கணும். அது எப்படி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமே இருக்கக்கூடிய தன்மைகளுக்கு ஏற்ப அதனுடைய பலன்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாறுபாடு தான் அடையும். அதாவது இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தை வந்து பார்வையிடக்கூடிய செவ்வாயானது கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் அறிவுறுத்துது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் ஆராயாமல் அதில் என்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்காமல் வந்து செய்யக்கூடாது.
உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் தாங்க ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தொழில் தான் நல்லா இருக்கும். இந்த டைமில் கன்னிராசிக்காரங்க சுயமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட நல்லது தான், நல்லாவே இருக்கும். தொழில் வந்து சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தனித்த குரு ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அவஸ்தைகளை எல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா குரு இப்போ தனியாக தான் இருக்கிறாரு. சுக்கிரன் புதனோடு இணைந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழிலும் சரி உத்தியோகமும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்போ தனித்து இருக்கிறதுனால ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் செல்வாக்கானது உயர ஆரம்பிக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு படி நீங்கள் உயர்ந்ததாக இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, யார்கிட்டயாவது நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் காப்பாற்றிப்பீங்க. அதை உங்களால் செய்யவும் முடியும். ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. அதாவது இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தான் உங்களுக்கு பணம் வந்தாலுமே கூட அதற்கு மேலே செலவுகள் அப்படின்றது வந்துட்டே தாங்க இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருப்புகள் அப்படின்றது குறைஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்துக்கான செலவுகளை நீங்கள் நல்ல பிளான் பண்ணி திட்டம் போட்டு போட்டு வச்சுருப்பீங்க. ஆனாலுமே கூட அதை மீறி உங்களுக்கு ஒரு செலவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த டைமில் உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய பணம் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பாதிப்புகளும் வந்து ஏற்படும். உங்களை இப்போது ஏமாற்றக்கூடியவர்கள் அப்படின்ற நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து ஏமாறுவீங்க. ஏமாற்றக்கூடியவர்களிடம் ஏமாறத்தானே முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ உங்களை ஏமாற்றவங்க யார் அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கவனமாக இருந்து பார்க்கணும். எதுலேயுமே வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தான். ஸோ கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே புத்தி கூர்மையானவர்கள், நல்லா சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், அறிவாற்றல் உடையவர்கள். ஆனாலுமே கூட ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஏமாற்றங்களையும் உண்டு பண்ணி கொடுத்துடும். ஸோ அதனால் யார் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்து நம்ம அளவோடு வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுக்குள்ள தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து விலகி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. ஸோ தொழில் அப்படிங்கிறது முன்னாடி சொன்ன மாதிரியே தாங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ எண்டு வரைக்குமே, அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தங்கு தடை இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து நடக்கும். ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்காகவும் தேவைக்கு செலவுகள் செய்யறதுக்கு பயன்படக்கூடிய வகையில் இப்போ வந்து இருக்க போகுது. ஸோ ஏற்கனவே வாங்கியிருக்க கடனை இப்போ உங்களுடைய தேவைக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க.
அதாவது ஒரு விஷயத்தை வந்து நீ நினைவில் வச்சுக்கோங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்றத சிந்தித்து செயல்படுங்க. இப்போ சரியாகிடும், அப்போ சரியாகிடும் அப்படின்னு உங்களுடைய மனசுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நாம் அப்படி நினச்சிட்டே தான் இருக்கோம். இப்போ சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இன்னும் கொஞ்ச நாள் போனால் சரியாயிடும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்ம நினைக்க நினைக்க நினைக்கவும் எதுவுமே வந்து நடக்கிறதே இல்லையே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாயிடும். ஸோ இதை கேட்டு பார்த்தீங்கன்னா மன வருத்தமும் வந்து அடைவீங்க. உங்களால் என்ன முடியல அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ நமக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கவே மாட்டேங்குது, நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எப்படி உழைக்கிறோம், ஆனாலுமே நமக்கு இந்த விஷயங்கள் நடக்கிறது இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களுடைய கர்மாக்களாக தான் இருக்கும். அதாவது கர்ம வினைகள் உங்களுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க ஒரு சில விஷயங்களானது உங்களுக்கு இப்போவும் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்ம யாராலையும் தடுக்கவே முடியாது. காலம் நேரம் கூடி வரும் பொழுது அதற்கான விஷயங்கள் நடந்து தான் தீரும். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இது எல்லாத்துக்குமே வந்து கர்ம வினைகள் தான் காரணம். ஸோ உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வந்து சரியாகணும். ரொம்ப காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கர்ம வினைகளை தீர்க்கறதுக்கு பல பரிகார முறைகள் இருக்குது, பூஜைகள் இருக்குங்க. ஸோ அதையெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படி வந்து நீங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமானவங்க, வித்தியாசமானவங்க தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை இருக்கும், ஆனால் இறை வழிபாடுகள் மீதும் அங்கே செய்யக்கூடிய பரிகாரங்கள் மீதும் நம்பிக்கை இருக்காது. இதுவே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யறதுக்கு வந்து விருப்பப்படுவாங்க, நிறைய ஆலயங்களுக்கு போவாங்க, ஆனால் அவங்களுக்கும் எந்த விதமான நல்லதும் வந்து நடக்கிறது கிடையாது. ஸோ இப்படி ந இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஸோ இறை உணர்வு அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அந்த ஆன்மீக எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கும் நல்லது நடக்கும். ஸோ நிறைய விளக்குகள் ஏற்றி பார்த்து எதுவுமே வந்து இது வரைக்கும் நடக்கவே இல்லை, எல்லா பூஜைகளும் பண்ணிட்டேன், எல்லா பரிகாரங்களும் பண்ணிட்டேன் அப்படின்னு புலம்பக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இது உங்களுக்கானதாங்க. இதை எல்லாமே வந்து சொல்லிட்டு நீங்கள் வந்து அதிலிருந்து விடுபட முடியாது. இறை வழிபாடு அப்படிங்கிறது உணர்வோடு வந்து கலந்திருக்கணும். ஸோ உணர்வோடு வழிபாடுகளில் உண்மையான நம்பிக்கையோடு நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள், நிச்சயமாக அது வந்து அடையும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் வந்து அழிக்கப்படணும், பலன்கள் உங்களுக்கு அதற்கு ஏற்ப வந்து கிடைக்கணும். அது மாதிரி நல்லா வந்து வேண்டிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட மன்றாடுங்க. ஸோ குலதெய்வத்தின் மீது நம்பிக்கை வைங்க. இது எல்லாத்தையும் உண்மையாக செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணீர் ஊற்றி வச்சா கூட குலதெய்வம் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்குங்க. ஸோ குலதெ அதாவது தெய்வத்துக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யணும், இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு எந்த கட்டாயமும் கிடையாது. எல்லாமே நம்மளுடைய மனம் போல தான், நம்மளுடைய எண்ணம் போல, நமக்கு என்ன தெரியுதோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதுவே செய்யலாம், தவறே கிடையாது.
கடமைக்காக செய்யாதீங்க, எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யணும். தொடர் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக இருக்க, பாதிப்புகள் குறைய சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்குமே, அதாவது ஒன்பது விளக்குகள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பைரவரை நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்களில் தடைகள் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.